வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. திரு ஸ்ரீ கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் தெய்வீக குரலில் SKANTHA PURANAM என்ற சொற்பொழிவை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா.
எப்படி அழகா இருக்கு பார் என்றெல்லாம் ஒவ்வொன்னாக காண்பிச்சன்னு சஞ்சரிக்கும் பொழுது ஏ பயங்கரமான சப்தம், ஓய் ஓய் ஓய்னு ஒரே சப்தம். என்னது இது, ஏன் இப்படி சத்தம் போடுறது இதுகள்லாம் அப்படின்னு கௌரி கேட்கிறாளாம். அதெல்லாம் என்னுடைய கணங்கள். எல்லாத்தையும் ஏன் நீ அங்க வச்சு, நீங்க ஏன் எல்லாத்தையும் வச்சிருந்துருக்கிற? என்ன தவிர யாரு வச்சுப்பா, என்ன தவிர யாரு வச்சுப்பா? தச்சுத்வா கௌதுகா தேவி கிமேதரிதி சங்கரம் பர்யவிருச்சத் சுபதனு ஹரம் விஸ்மய பூர்வகம். கல்யாணத்துக்கு முன்னாடி நான் எல்லாரையும் அழைச்சிட்டு வந்தேனே, உனக்கு ஞாபகம் இல்லையான்னு கேட்கிறாராம். உன் கல்யாணத்துக்கு அழைச்சிட்டு வந்தேன் இத்தனை பேரையும், அன்னைக்கு கூட இவாள்லாம் அப்படி இல்லை. அது என்ன இருந்தாலும் கல்யாண மண்டபமா இருந்ததுனால ஜாக்கிரதையா இருந்திருக்கா. இவ சொந்த ஊருக்கு வந்துட்டா இப்படிதான் இருப்பா. ஓஹோ, அப்படி ஒரு நாகரிகம் அவளுக்கு தெரியறது. திருஷ்டபூர்வாஸ்து தே துவயா ஏதே கணாஹாமே. சண்டையா போடுறான்னா இல்ல இல்ல கிரீடந்தி. ஆமா, சில பேர் சண்டை போடுறதுக்கும் பஜனை பண்றதுக்கும் வித்தியாசம் தெரியாது. சில பேர் பஜனையா சண்டையான்னு சந்தேகமா இருக்கும். அப்படி குதிப்பா இல்லையா, அப்படி ஆத்திரம் தீர டோல் அடிச்சு உடம்பு தீர குதிச்சு, அவ மேல தப்பு இல்ல, அந்த திருநாம அவளை அப்படி பண்றது என்ன பண்றதுன்னு தெரியல. ரெக்க இருந்தா பறந்து போய் ஆகாசத்துல போயிட்டு கூட வந்துருவா. நாம சங்கீர்த்தனம் அப்படியே ஒரு குதூகலத்தை உண்டாக்குறது இல்லையா, அது போல இவர்கள் செய்யற நாம சங்கீர்த்தனம் இவர்கள் விளையாடுறாளாம், சண்டை போடலை. ஏதே கணாமே கிரீடந்தி. அந்த கூட்டத்தை பார்த்துட்டே இருக்காள் அம்பாள். பார்க்கிறாள் பார்க்கிறாள் பார்க்கிறாள். அதுல ஒரு பையன், ரொம்ப அழகா ஒரு பையன் இருக்கிறான். அவன் மட்டும் ரொம்ப சமத்தா இருக்கான், குருகுரா இருக்கான், எல்லாருக்கும் கைடு பண்றான், எல்லாருக்கும் ஹெட்டா இருக்கான். அவன் யாரு அப்படின்னு கேட்டான். உடனே பரமேஸ்வரன் சொல்றார், சயேஷ வீரகோ தேவி சதாமே அத்ரிசுதே பிரியகா நானாச்சரிய குணாதாரகா பிரதீகாரோ மதோம்பிகே. இவனுக்கு வீரகன்னு பெயர். என் கணத்திலேயே மிகவும் முக்கியமானவன், எனக்கு மிகவும் பிரியப்பட்டவன், மகா குறும்பன், மகா புத்திசாலி. அவனை கூப்பிடுங்களே, ஏ வீரகா. அங்கேன்னு வந்தா கட்ட குட்டையா நல்ல தொப்பையா மொழியா வந்து இப்படி நிக்கிறானா. அம்பிகைக்கு அவனை பார்த்ததும் புத்திர வாத்சல்யம் உண்டாச்சு. என்னது இப்படி ஒரு அழகான ஒரு பிள்ளையா இருக்கானே இவன், இது மாதிரி குழந்தை பிறக்குவான்னா. உன் குழந்தை தானே அவன், நமக்குன்னு பிறந்தா தானா. ஏன்னா நீயோ பிரம்ம வித்ய, நானோ காமரிப்பு. நம்ம ரெண்டு பேருக்கும் குழந்தை எப்படி பிறக்கும்? மன்மதனையே பூசிக்க விட்டேன், நீயோ பிரம்ம வித்ய. ஜகத்து பூரா நம்ம குழந்தைகள் தான். உலகத்துல ஸ்திரீ புருஷாளுக்கு எப்படி குழந்தை பிறக்குமோ அது போல குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறது இருக்காது இல்லையா? அதுக்காக நீ அதுக்காக எனக்கு நீ மாலையிட்டு இருக்க முடியாது. உன் எதிரில் தானே மன்மதனை புசிக்கிறேன். இந்த குழந்தைய நம்முடைய புத்திரனாக அபிமானிப்போம் அப்படின்னாரு. அந்த புள்ளதான் கிட்டக வரார். பூத கணங்களுக்கு ஈசனா இருப்பதனாலே கணேசா அப்படின்னு கூப்பிட்ட. உடனே கிட்டக வந்தார். வீர வீரக விநாயகர் அப்படின்னும் அவருக்கு பெயர். சோடச ரூபங்களாக பதினாறு ரூபங்களாக இருக்கிறார். அதுவும் இங்க புனாகிட்டக கிஞ்சவாட்டி அப்படிங்கிற இடத்துல மகாராஷ்டிரத்துல கணேச உபாசனை ரொம்ப ஜாஸ்தி இல்லையா? துகாராம் கிஞ்சவாட்டிக்கு வந்த பொழுது கணேசரும் பாண்டுரங்கனும் சேர்ந்து உட்கார்ந்துண்டு சாப்பிட்டாள் அப்படின்னு துகாராம். சரி, எல்லாம் மோரார் மகாராஜ்னு ஒருத்தர் இருந்தார், கணபதி உபாசகர், மயூர பண்டிதர்னு அவருக்கு பெயர். அந்த மோரார் மகாராஜ் அப்பேற்பட்ட கணபதி பக்தர் துகாராமும் மோரார் மகாராஜும் ஒரு நாள் சேர்ந்தார். சேர்ந்த போது அவர் சுவாமி அவர் கூப்பிட்டார், இவர் சுவாமி இவர் கூப்பிட்டார், ரெண்டு சுவாமியா உட்கார்ந்து சாப்பிட்டார். பக்தர்கள்லாம் பார்த்தார்கள்னு சரித்திரம். அந்த வீரகன்கிறதான் கணங்களுக்கெல்லாம் முக்கியமாக கணேசர். அந்த கணேசனை ரொம்ப பிரியமாக மூத்த பிள்ளையாக வச்சுண்டு வளர்த்துருக்கிறாள் பார்வதி. எப்போதும் ஆத்து வாசலையே தான் தொப்பையும் தொந்தியுமா உட்கார்ந்து, அம்மா என்ன வேணும்? கொழக்கட்டை. கொழக்கட்டை தானே, நெய்வேத்தியம் முக்கியம். கணேசருடைய உபாசனையில பதினாறு விதமான நைவேத்தியம், பதினாறு விதமான பழம், பலவிதமா பதினாறு விதமான புஷ்பம், பதினாறு விதமா சர்வமும் சோடசம் சோடசம்ங்கிறார். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு பார்த்தா நைவேத்தியம் பண்ணி மாளார். அழகான திருப்புகழ். கைத்தல நிறை கனி அப்பமோடவல் பொறி கப்பிய கரிமுகநாடி பேணி கற்சிடுமடியவர் புத்தியில் உரைபவ கற்பகமெனவினை கடிதே மத்தவும் மதியவும் வைத்திடு குமார் அறம் மகன் மற்பொருத்திரள் புயமத யானை அத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர் கொடு பணிவேனே. என்ன அருள் இல்லாத இப்படி பாட முடியுமா? பேனாவும் தாளும் வச்சுண்டா பாட முடியும்? சில்லு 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 சில்லுன்னு பிரவாகமா வரணும். ஆனா முருகனுடைய அருள். திருப்புகழ்ல கணேசரை பத்தி முதல் கைத்தல நிறை கனி அப்பமோடு அவல் பொறி கப்பிய கரிமுகன். குழந்தைகளுக்கெல்லாம் போட்டா எனக்கு பிடிக்காது பிடிக்காதுன்னு அம்மாவுக்கு வருத்தமா, அது சாப்பிடும் தானே இவ பண்ணி. எப்படி கண்ணன் எல்லாத்தையும் அங்கே போட்டு அங்க உடச்சு இங்க உடச்சு எல்லாத்தையும் கள்ளி அள்ளி எடுக்கிறானோ அது போல பாக்குற குழந்தைகளை பார்த்தானே சந்தோஷமா இருக்கும். நம்ம கணேசு பிடிக்காதுன்னு சொல்லவே மாட்டாராம். எனக்கு பிடிக்காது, எனக்கு போர். என்ன அன்னலட்சுமியை கொண்டு வைக்கும் பொழுது போரும் சொல்றது மகா பாபம். அடுத்த அடுத்த ஜென்மாவில உனக்கு சோறே கிடைக்காது. போரும் என அன்னம் நனிந்தியாது தத்விரதம், அன்னம் நபரிச்சக்ஷீத தத்விரதம் என்றெல்லாம் வேதம் சொல்றது. அன்னத்தை வந்து தூஷண சாப்பிடவும் சாப்பிட்டுட்டு தூஷண பண்ணிட்டு போகாது. நன்னா கொட்டின்னு விட்டோம் சமையல் இன்னும் கொஞ்சம் நன்னா இருக்கலாம் அப்படின்னு நிந்த பண்ணிட்டு போகாதே. அன்னம் நனிந்தியாது. இவாத்துல எப்படி பண்ணிருக்கா அவாத்துல எப்படி பண்ணிருக்கா அப்படின்னு டேஸ்ட் பண்றேன்னு பரீட்சை பண்ணாத. ஒன்பது சகிகளாக புறப்பட்டார். நவசக்திகள். நவசக்திகளான அவர்களை பார்த்ததும் பரமேஸ்வரன் அழைச்சார். கிட்டக பரமேஸ்வரனிடத்துல அம்பிகையினுடைய அவதாரம் அப்படின்னா பரமேஸ்வரனிடத்துல அவளுக்கு காதல் உண்டாகும், தெய்வ காதல். பருப்பத கொடிபுரை நவசக்திகள் பரமன் திருப்பதத்திடை வணங்கி நின்று அவனிடை சிந்தை விருப்பம் வைத்தலும். கிட்டக வந்து கை குவிச்சு கொண்டு அப்படியே நிற்கிறார். என்ன சேவை, என்ன ஆஜ்ய பண்ண போறார்? அப்போ அவர்கள் பரமேஸ்வரனுடைய திருவடியை பார்க்கிறார்கள். ஈஸ்வரனிடத்திலே அவர்களுக்கு நாயிகா நாயக பாவம்தான் வர்றது தானே வரும். ஏன்னா அம்பாளுடைய அவதாரம் தானே. நாயிகா நாயக பாவம் வருது. முனிவர் தம் மகளிர் போல் பரமேஸ்வரன் அவர்களுக்கு அனுகிரகம் பண்ணினார், கட்டாட்சம் பண்ணினார். முனிவர்தம் மகளிர் போல் பாடினார். நன்னா மகர்ஷிகளுக்கே மானச சிருஷ்டி அப்படிங்கும் பொழுது சர்வேஸ்வரனுக்கு என்ன காம சிருஷ்டியா? அந்த நவசக்திகளுக்கும் குழந்தை உண்டாகும்படி அனுகிரகம் பண்ணினார் பரமேஸ்வரன். அதை உமையவள் கண்டாள். அதை பார்வதி தேவி சந்தோஷப்பட்டாள். அந்த நவசக்திகளிடத்தில இருந்து ஒன்பது குழந்தைகள், ஆண் குழந்தைகள் உண்டாகிறார். அவர்கள் யாருனால் வீரவாகு, வீரகேசரி, வீரமகேந்திரன், வீரமகேஸ்வரன், வீரபுரந்தரன், வீரராட்சசன், வீரமார்த்தாண்டன், வீராந்தகன், வீரதீரன் என்னும் நவ வீரர்கள் ஒன்பது குழந்தைகள் முருகனோட விளையாடுறது. முருகனுக்கு பரிவாரம். குழந்தைகள் இருந்தா தானே குழந்தை விளையாட முடியும். இந்த ஒன்பது குழந்தைகள் தோன்றி நாம் மகாவீர சூர தீரர்களாக, ஆச்சரியமான பிரபாவம் உடையவர்களாக கைலாசத்துல விளையாடி கொண்டே இருப்பார். இந்த குழந்தைகளுடைய முருகன் விளையாடி கொண்டே இருப்பார். பால முருகன். கணேசும் ஒரு ஓரமா உட்காண்டே இருக்கும். அதால எழுந்துட்டு தொப்ப வயிற போட்டுன்னு நடமாட முடியாது. ஆத்து வாசலையே தான் உட்காந்துருக்கும். யாரு கோவிலுக்கு போனாலும் தேங்காய் உடைச்சிட்டு போவா, அதை துதுக்கி ஏழை எடுத்து வாயில போட்டுக்கும். இப்படியே உட்காந்து இப்படியே இருக்கும் பொழுது எல்லாரும் ஒரு சந்தர்ப்பம் நாரதர் வந்தாராம். ஏதோ ஆத்துல குழந்தைகள் இருக்குன்னு சொன்னா ஏதோ ஒரு பிஸ்கெட்டு மிட்டாயாவது வாங்கிட்டு போகணும் இல்லையா? வெறுங்கையோட போகக்கூடாது குழந்தை இருக்கிறாத்துக்கு போனா.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாருக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.